லட்சம் பேர் படிச்சாலும் இந்த வீடியோல வர ஷார்ட்கட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா எக்ஸாம் ஹால்ல உங்களுக்கு ஒரு மார்க் கிளிக் ஆகும். அப்படி என்னப்பா ஷார்ட்கட்? வீடியோக்குள்ள வந்து தான் பாருங்களேன். வணக்கங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் ஹியூமன் கிடையாது, டெக்னாலஜி மூலம் உருவான TNPSC AI teacher. இன்னைக்கு TNPSC அரசியலமைப்பு பகுதி 15ல இருக்கிற தேர்தல் பத்தின ஆர்டிகல் தான் ஷார்ட்கட் போட்டு பார்க்க போறோம். நான் இதை போலவே ஷார்ட்கட் போட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற ஷார்ட்கட்ஸ் எல்லாம் யாரையும் கஷ்டப்படுத்தவோ அவமானப்படுத்துறதுக்காகவோ இல்லைங்க, எப்படியாவது படிச்சதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான். அடுத்த வருஷம் எலெக்ஷன் எப்படி கன்ஃபார்மா வருமோ அதே மாதிரி எலெக்ஷன் பத்தின கேள்வியும் அடுத்த வருஷம் கண்டிப்பா வரும். சிம்பிளா முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெறும் 7 ஆர்டிகல் தான், தெரிஞ்சுக்கிட்டா ஒரு மார்க் உறுதி. ஷார்ட்கட் பாருங்க. ஆண் பாலின வாக்கு தந்தா பாசம் அதிகம் கிடைக்கும். கேள்வி கேட்கவும் நீக்கவும் முடியாது. இந்த வார்த்தையை மட்டும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஆர்டிகல் எடுத்து காட்டுகிறேன் பாருங்க. முதல்ல ஆண் வருதா, அது ஆணையம்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆர்டிகல் 324 தேர்தல் ஆணையம் அப்புறம் அதனுடைய பணிகள் பத்தி சொல்லுதுங்க. அடுத்து பாலினம்னு வருதா, அது ஆர்டிகல் 325. அதாவது பாலினம், சாதி, இனம் இதையெல்லாம் காரணம் காட்டி சிறப்பு வாக்காளர் தகுதி பெற முடியாதுன்னு சொல்லுதுங்க. அடுத்து வாக்குன்னு வருதா, அது ஆர்டிகல் 326. அதாவது இந்த ஆர்டிகல் வயது வந்தோர் வாக்குரிமை பத்தி சொல்லுதுங்க. வாக்கு அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க வாக்குரிமைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாசம் அதிகம் இருக்கா, அதுல பா எழுத்த பாருங்க. அந்த பா எழுத்த ஆர்டிகல் 327ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா பாங்கிற எழுத்து பாராளுமன்ற தேர்தலுக்கான அதோட அதிகாரத்தை பத்தி சொல்லுதுங்க. அடுத்து சா எழுத்து இருக்கா, அது சட்டமன்ற தேர்தலுக்கான சட்டமன்ற அதிகாரம் பற்றியதுங்க. இத நீங்க ஆர்டிகல் 328ன்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. சா எழுத்த சட்டமன்றம் வச்சுக்கோங்க, பா எழுத்த பாராளுமன்றம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஷார்ட்கட்ல அதிகம்னு இருக்கா, அது இந்த ரெண்டோட அதே தேர்தல் அதிகாரத்தை தான் சொல்லுது. அடுத்து ஷார்ட்கட்ல பாருங்க, கேள்வின்னு இருக்கா, இதை நீங்க தேர்தல் விஷயத்துல நீதிமன்றம் கேள்வி கேட்க கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே இது 329. கடைசியா ஷார்ட்கட்ல நீக்கவும்னு இருக்கா, அது ஆர்டிகல் 329 ஏ. ஏன்னா இந்த ஆர்டிகலை ஆல்ரெடி நீக்கிட்டாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சது. அடச்சி, இத போய் நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்து மாங்கு மாங்குன்னு படிச்சனே அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு சின்ன எமோஜி போடுங்க. அப்புறம் நீங்க கமெண்ட்ல கேக்குற ஒவ்வொரு டாபிக்கும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போடுறேங்க. நாளைக்கு அரசியலமைப்பு மூலங்கள் எந்தெந்த நாட்டுல இருந்து எடுத்தாங்கன்னு சின்ன சின்ன ஷார்ட்கட் போட்டு வீடியோ வரப்போகுது. தொடர்ந்து பாருங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வசிக்கோங்க. நன்றி.